நாம் இன்று ஜோதிடத்தில் லக்னத்தின் பலன்களை பற்றி பார்ப்போம். லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் நீண்ட ஆயுள் உள்ளவர், எப்பொழுதும் சுகமான வாழ்வு அமைகிறது. நல்ல உழைப்பாளியாகவும் இவர் இருப்பார். இவருக்கு இரண்டு மனைவிகள் அமைவதற்கு இடமிருக்கிறது. லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தால் செழிப்பும் உயரமும் கொண்ட தேக அமைப்பு உள்ளவராக இருப்பார். தனவான், தர்மம் செய்பவர், ஒழுக்கம் உள்ளவர், மன உணர்வு மிக்கவர். லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் சகோதரர்களின் சகாயம் இவருக்கு எப்போதும் உண்டு. சிங்கத்திற்கு ஒப்பான பராக்கிரமம் உள்ளவர், சகல சௌபாக்கியமும் பெற்றவர். லக்னாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும் அமைப்பு பெற்றவர் அரசரால் போற்றப்படக்கூடிய அந்தஸ்தை பெறுகிறார். தெய்வ வழிபாடு உடையவர். பெற்ற தாய் தந்தையரின் மகிழ்ச்சிக்காக எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வார். தர்மஸ்தானத்தின் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். அநேக சகோதரர்கள் உள்ளவர். வாகன யோகம் உள்ளவர். தேக சுகம் உள்ளவர். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கும் அமைப்பை பெற்றவர்கள் நீண்ட காலம் வாழும் புத்திரர்களை உடையவர்கள். சுப காரியங்களுக்கான பொருளை செலவிடக்கூடியவர். சங்கீத ஞானத்தில் பற்றுள்ளவர். பணிவும் அடக்கமும் இவரது பண்பு நலன்கள். பூர்வ புண்ணியம் வாய்க்க பெற்றவர். லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கும் அமைப்பு கொண்டவருக்கு எப்போதும் பகைவர்களால் தொல்லைகள் உண்டாகும். சுபகுணம் உடைய இவர்கள் தாய் மூலம் சௌகரியத்தை தேடிக்கொள்வர். தாய் மாமனின் உதவியும் இவருக்கு உண்டு. மாடு கன்று வைத்து வாழ்வார்கள். லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு நல்ல பலன்களை உண்டாக்காது. லக்னாதிபதி களத்திர ஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருந்தால் பெண்கள் மூலம் சுகம், செல்வம் இவற்றை அடைவார்கள். ஒழுக்க சீலர், அலங்கார பிரியர். ஆனாலும் இவரது மனைவி நெடுநாள் வாழ்வது சந்தேகமே. ஒரு கட்டத்தில் இவர் விரக்தியடைந்து வேறு தேசம் செல்லவும் நேரிடலாம். லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருக்க பெற்றவர்கள் பற்பல துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். மரணத்திற்கு ஒப்பான துன்பங்கள் இவர்களுக்கு ஏற்படுகிறது. எவ்வளவு பாடுபட்டாலும் செல்வம் இவர்களிடம் சேராது. எப்பொழுதும் யாரோடும் வாதிட்டுக் கொண்டே இருப்பதால் ஒரு சமயத்தில் திருடராகவும் பிறர் மனைவியிடத்தில் நாட்டம் உள்ளவர்களாகவும் கொடுமையான மனது உள்ளவர்களாகவும் மாற வாய்ப்பு உள்ளது. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் எல்லோரிடமும் சரளமாக பேசி நல்ல நட்பை தேடிக்கொள்வார்கள். தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பார்கள். பெரும் புகழ் பெற்றவர்கள். அரசர்களுடன் பணியாற்றக்கூடிய அந்தஸ்தை பெற்றவர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். இல்லறத்தை நல்லறமாக திருமாலை வழிபடுவார்கள். லக்னாதிபதி 10இல் அமர்ந்தால் அரசருக்கு ஒப்பான வாழ்க்கை வாழ்வார்கள். குரு பூஜை செய்வார்கள். தாயும் தந்தையும் போற்ற வாழ்வார்கள். சகல சுகமும் பெற்றவர்கள். நோயில்லாமல் நிறைவான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். லக்னாதிபதி 14ஆம் இடத்தில் இருந்தால் தெளிவான சிந்தனையும் நிறைவான வாழ்வும் அமையதற்குண்டான சகல செல்வங்களும் இவர்களுக்கு அமையப்பெறும். லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால் ஜாதகரின் வாயில் இனிய சொற்களை எதிர்பார்ப்பது கடினம். குடி, துஷ்ட சவகாசம், கெட்ட நினைப்பு கொண்டவர்கள். தன் சகோதரனுக்கே எதிரியாக வாழ்வார்கள். தன் தேசம் விட்டு வேறு தேசம் செல்லும் நிலைக்கு ஆளாவார்கள்.